Hi hello friends, welcome to our channel. நான் உங்கள் பிரியா பாலு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இங்கே நல்லா இருக்கோம், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ என்னென்னா, நான் இப்போ வந்து கருவாட்டு குழம்பு தான் வைக்க போகிறேன். அதாவது ஒரு பதினஞ்சு பேர் சாப்பிட்ற மாதிரி மொச்சை போட்டு நிறைய காய்கறிங்க போட்டு கருவாட்டு குழம்பு வைக்க போகிறேன். அந்த வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கருவாட்டு குழம்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒரு அரை கிலோ மொச்சை வாங்கிட்டு வந்து நைட்டு ஊற போட்டிருக்கேன். அந்த மொச்சையை வந்து ஒரு ரெண்டு விசில் வர அளவுக்கு நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே ஊறிடுச்சு நல்லாவே. இங்கே பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. ஒரு ரெண்டு விசில் இருந்தால் போதும், இல்லைன்னா கொல கொலன்னு ஆகிடும். மொச்சையை குக்கரில் போட்டாச்சு. ஒரு ரெண்டு விசில் வந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். மொச்சை இங்கே பாருங்கள், ரெண்டே விசில் தான் விட்டேன். சூப்பராக வெந்துடுச்சு. ஒரு பாத்திரத்தில் எடுத்து கொட்டிடலாம். அதே குக்கரில் ஒரு அரை கிலோ கருணக்கிழங்கு தண்ணி ஊற்றி ஒரே ஒரு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துடலாம். கருணக்கிழங்குக்கெலாம் ரொம்ப நேரம் வேண்டாம், அப்புறம் குழஞ்சிரும். அதுவும் ஒரே ஒரு விசில் போதும். கருணக்கிழங்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சாச்சு. குக்கரை மூடி விட்டு ஒரு விசில் வந்த உடனே நம்ம எடுத்துடலாம். ஒரே ஒரு விசில் விட்டேன். கருணக்கிழங்கு இங்கே பாருங்கள், இதுவே குழஞ்சி போச்சுங்க பாருங்கள். வெங்காயம் கட் பண்ணி வச்சுட்டேன். கிழங்கு கட் பண்ணியாச்சு. முருங்கைக்காய், கீரைத்தண்டு, பூண்டு நல்லா உரித்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா, கருவேப்பிலை, சும்மா ரெண்டே ரெண்டு கத்திரிக்காய் கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போல்லாம் கத்திரிக்காய் போட்டாவே சாப்பிட மாட்றாங்க நிறைய பேர். அதனால் கத்திரிக்காவை அவாய்ட் பண்ணுறதுனால சும்மா போடணுமேன்றதுனால ஒரு ரெண்டு கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு நானூறு கிராம் புளி புளியை நான் முன்னாடியே ஊற போட்டிருக்கேன். இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு நல்லா கரைச்சி புளி கரைச்சலை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு புளியை கரைச்சி வச்சாச்சு. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு கல் உப்பு போட்டுக்கலாம். இப்போ காரம் போட்டுக்கலாம். வீட்டு மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணுறேன். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணுங்கள். நான் ஒரு நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். புளி தண்ணி, மிளகாத்தூள், உப்பு எல்லாம் போட்டாச்சு. நம்ம கேஸ் ஆன் பண்ணி வச்சாச்சு. இது கொதிச்சிட்டே இருக்கட்டும். ஒரு சைடு நம்ம காயெல்லாம் போட்டு தாளித்து இதில் கொட்டிட்டோம்னா நமக்கு கருவாட்டு குழம்பு ரெடி ஆகும். முட்டை போட்டு மூடி வச்சிடலாம். அது பாண்டு கொதிச்சிட்ருக்கோம். இப்போ குழம்பு தாளிச்சிக்கலாம். கேஸ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா காஞ்ச பிறகு எண்ணெய் ஒரு ஆறு ஸ்பூன் ஏழு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். குழம்பு நிறைய வைக்கிறதுனால எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஆறு மிளகு, முழு மிளகு போட்டிருக்கேன். மூணு கீறி வச்ச பச்சை மிளகா, ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு பதினஞ்சு பல் பூண்டு, உரித்து வச்ச பூண்டு, உரித்து தட்டி வச்ச பூண்டு போட்டிருக்கேன். அது கொஞ்சம் கோல்டன் ஃப்ரை ஆகிற வரையும் நம்ம வதக்கிக்கலாம். பூண்டெல்லாம் நல்லா ஃப்ரை ஆகி வந்துடுச்சு. இப்போ நாலு வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். நல்லா கோல்டன் ஃப்ரையில் வதக்கணும். கருவாட்டு குழம்புக்கெல்லாம் கோல்டன் ஃப்ரையில் வதக்கினா தான் நல்லாயிருக்கும்.
இங்கே பாருங்கள், நல்லா குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நம்ம இதை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஒரு பக்கம் தாளிப்பு போய்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் தாளித்து கொட்டின பிறகு நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. ஒரு ஆறு தக்காளி மிக்சி ஜாரில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி இதில் போட்டிருக்கேன். இந்த தக்காளி நல்லா வதங்கட்டும்.
தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. இங்கே பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். உருளைக்கிழங்கு தோலை உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் போடுறேன். முருங்கைக்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்குது. ஒரு ரெண்டு செட்டு கீரை தண்டு சின்ன சின்னதாக தோல் உரித்து கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் இதில் போடுறேன். ரெண்டே ரெண்டு கத்திரிக்காய் நீட்டு வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கேன். ஃபுல்லாக ஒரு கிளறு கிளறிடலாம். காயெல்லாம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம இந்த புளி தண்ணி கொதிக்குதுல்ல, அதில் எடுத்து இதை போட்டுடலாம். இங்கே பாருங்கள், ஸ்லோ ஃப்ளேமில் வச்ச புளி தண்ணி இதில் இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிறத எடுத்து நம்ம இதில் போட்டுடலாம். எல்லா காயும் இதில் போட்டாச்சு. இதுலேயே வந்து நம்ம வேக வச்சுட்டு வச்சுருக்கோம்ல மொச்சை, அதையும் இதில் போட்டுடலாம். இப்போ இதை மூடி வச்சிட்டோம்னா அது பாட்டு கொதிச்சிக்கிட்டு இருக்கும். குழம்புல அந்த வேக வச்ச கருணக்கிழங்கையும் போட்டுடலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். குழம்பு நல்லா சுண்டி வந்துடுச்சு. கருவாடை போட்டுக்கலாம். சூப்பரான மொச்சக்கட்டை கருவாட்டு குழம்பு ரெடி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.